ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பூன்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஆவாரம்பூ. இந்த பூவை காட்டுலேயும் அப்படியே ரோட்டோரத்துலேயும் வளர்ந்துருக்கதை பார்த்துருப்பீங்க. இந்த பூவை பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த பூவை பறித்து கொண்டு வந்துருங்க. பொங்கல் பண்டிகை காலத்தில் வீட்டில் காப்பு கட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க, நீங்களும் கட்டியிருப்பீங்க. அந்த இதில் இந்த ஆவாரம்பூவை சேர்த்து வச்சு தான் கட்டுவாங்க. இந்த பூவில் அதிகமான மருத்துவ குணம் இருக்கிறதால சங்க காலத்துல இருந்தே நம் முன்னோர்கள் இந்த பூவை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. முன்னோர்கள் இந்த ஆவாரம் பூவை பறிச்சுட்டு வந்து வெயில் படாமல் நிழல்ல காய வச்சு பொடி செஞ்சு அதை மஞ்சள் கூட சேர்த்து முகத்தில் பூசி வந்திருக்காங்க. இதனால் முகம் நல்லா பிரைட்டாக வந்திருக்குது. ஆவாரம்பூ சர்க்கரை நோய்க்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. உடல் சூட்டுனால் ஏற்படுகிற பல பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு இந்த ஆவாரம்பூவை பொடி செஞ்சு அதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஆவாரம்பூவோட பூ, பட்டை, இலை, காய் அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குது. இதனால் நாங்களும் தேடி தேடி போய் இந்த ஆவாரம்பூ எங்கெங்கே கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் பறிச்சுட்டு வந்து நிறையா சேர்த்து வச்சுருக்குறோம். இதை வந்து வெயில் படாமல் நிழல்ல காய வைக்கணும். அப்படி காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த டீ போட்டு குடிக்கலாம், அப்புறம் கஷாயம் வச்சும் குடிக்கலாம். இந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புல இருக்க பல பிரச்சனைகளை சரி செஞ்சிடும். இந்த ஆவாரம் பூவை சித்த மருத்துவ வழிகளில் தேநீராகவும், அதாவது டீயாகவும், சுடுதண்ணியாகவும், பொடியாகவும் உலர்த்தி சாப்பிட்டு வந்தால் மனிதனின் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் சரியாகி வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால தான் கிராமப்புறங்களில் ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு பழமொழியாகவே சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, இந்த பூவை எதுக்காக பயன்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.